வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து commodity யில் crude oil ஸ்பெசிஃபிக்காக எடுத்து வச்சுக்கிட்டு டெக்னிக்கலாக டிஸ்கஸ் பண்ணுறோம். இதன் மூலமாக commodity யில் crude ஆயிலோட பிக் பிக்சரும் intraday பிஹேவியரும் பார்க்குறோம். அதை வச்சு நம்ம support அண்ட் resistance எங்கே இருக்குது ஐடென்டிஃபை பண்ணி intraday ல எப்படி உங்களை crude ஆயிலோட சார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். crude oil chart எடுத்துக்கலாம். நம்ம இப்போ crude oil chart அப்படின்றத எடுத்தோம்னாக்க இப்போதைக்கு அதனுடைய பிஹேவியர் நேற்று கூட நல்ல லாபம் கிடைச்சி தொடர்ந்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நம்ம இதை கொடுத்துட்டு வரோம். அதில் வந்து ஒரு நல்ல லாபத்தை பார்ப்பதற்கான பெரிய வாய்ப்புகளை அடையாளம் காட்டிட்டு இருக்கிறோம். அதை உபயோகம் பண்ணி நிறைய பேர் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற செய்தி எனக்கு வந்துட்டு இருக்கு. ஓகே, இப்போ நான் இதில் இருக்கிற அந்த அனாலிட்டிக்கல் டூல்ஸ் எல்லாம் எடுத்துடுறேன் for us to understand where it is heading for. Okay, so இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு அவர்லி சார்ட்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். டெய்லி சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் டெய்லி சார்ட்டில் கூட நம்ம தொடர்ந்து ஸ்டடி பண்ணோம். ஸ்டடி பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே இருந்தோம் இல்லையா, அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இந்த ஃபெபனாச்சி லைன் நான் வரையும் போது நான் சொன்னேன், இந்த இறக்கம் அப்படின்றது பார்க்கும்போது sixty one point eight percent அப்படின்ட்டு முக்கியமான ஆதரவாக இருக்குன்னு சொன்னேன். அது உடைக்கப்பட்டால் எதை நோக்கி போகலாம், அந்த hundred percent retracement two eight nine zero or nine four இந்த இந்த சோனை நோக்கி போகலாம் அப்படின்னு சொன்ன. ஏற்கனவே அது எதை நோக்கி வந்தாச்சு, two two nine zero eight அப்படின்ற அளவுக்கு கூட வந்தாச்சு. ஏறக்குறைய இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்ரேஸ்மெண்ட் அளவுக்கு கூட வந்தாச்சு. அங்கே ஒரு டோஜி ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ டோஜியில் தான் நிற்கிது. இன்னைக்கு எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக இப்போதைக்கு ஸ்ட்ராங் support ஏரியாவை நீங்கள் எதை எடுக்கலாம், இந்த டூ எயிட் நைன் ஜீரோ அப்படின்றதான் பொசிஷனலி எங்கே எடுத்தீங்கனாலும் உங்கள் ஸ்டாப் loss ஆக இருக்கணும். இது கீழே ஸ்ட்ராங் ஃபால் can happen இல்லையா, பெரிய ஃபால் வரலாம். இப்போ நான் அதை அவளி சார்ட்டாக மாற்றுறேன். அவளி சார்ட்லேயே நம்ம ஸ்டடி பண்ணலாம். அவளி சார்ட்டில் பார்க்கும்போது நமக்கு தொடர்ந்து ஒரு நல்ல இறக்கங்கள் நடந்துகிட்டே வருது. நேற்று கூட மூவாயிரம் கட் பண்ண நல்லா இறங்கும்னு சொன்னோம். கிட்டத்தட்ட எழுபது புள்ளிகளுக்கு மேலாக இறங்கி லாபத்தை கொடுத்துருக்கு. ரைட், இப்போ அது கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் ஒரு அழகான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கூட குட்டியான ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷனும் இது ஒட்டு மொத்தமாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் கூட ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன்ஸ் நமக்கு இதில் இருக்குது. வீக்னஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லும்போது இதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஷோல்டர், ஒரு ஹெட்டு, இதை வந்து ஒரு ரைட் ஷோல்டர் அப்படின்னு நம்ம பிரித்தோம்னா கூட ஸோ இந்த ஒரு ஃபார்மேஷன்றது கூட நமக்கு ஓரளவுக்கு நல்ல இறக்கத்துக்கான வாய்ப்பு எது கொடுக்குறதாவே பார்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மூவாயிரத்துலேருந்து நூறு புள்ளி கிட்டத்தட்ட இறங்கியாச்சு. இன்னும் கூட இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ intraday பிஹேவியர் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா, அப்படி பார்க்கும்போது இந்த இறக்கத்திற்கு அப்படின்னு பார்த்தோம்னா இம்மீடியட்டான resistance ஜோன் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா two seven nine two nine seven zero இதான் இப்போதைக்கு resistance லெவலாக இருந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு support லெவலாக நம்ம எதை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா ஸோ இந்த ஒரு zone two nine two zero அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு support லெவலாக இப்போதைக்கு எடுக்கலாம். அப்போ intraday பேசிஸில் நம்ம வியாபாரம் பண்ணணும்னா டூ நைன் டூ ஜீரோ அப்படின்ற இந்த support எடுத்து இதை உடைச்சா திரும்ப sell அண்ட் பைக் மாறலாம். ஓவரால் ட்ரெண்ட் டவுனில் தான் இருக்குது. இதை உடைத்தால் இன்னும் எழுபது எண்பது புள்ளிகள் இருபதுக்கான இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இடைக்கால ஏற்றம் என்று வந்தால் இந்த டூ நைன் செவன் ஜீரோக்கு மேலே வரும்போது ஒரு இடைக்கால ஏற்றம் வரலாம். இந்த ஐம்பது பாயிண்ட் ரிஸ்க் எடுக்கிறதா நம்ம தயாராக இருக்கணும். ஒரு மினினாக்கா ஐநூறுரூவா ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும், அந்த ட்ரேடை என்டர் பண்ணலாம். ஆக இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது two nine two zero two nine seven zero அப்படின்றத வச்சு intraday பண்ணலாம். அந்த இலைகளை கூட ட்ரேட் பண்ண மாதிரி crudeoil பார்க்கும்போது இப்போதைக்கு நம்ம இதில் டூ நைன் டூ ஜீரோ அப்படின்றது ஒரு support லெவலாகவும், மேலே அப்படின்னு பார்க்கும்போது டூ நைன் செவன் ஜீரோ அப்படின்றது resistance ஆக இருக்குது. தாண்டி போகும்போது buy and sell, stop loss two nine two zero வச்சுக்கலாம். டூ நைன் டூ ஜீரோ உடைக்கும் போது ஷார்ட் போகலாம். டூ நைன் செவன் ஜீரோவை நம்ம வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். இன்றைக்கி ட்ரேட் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, ஒரு கமெண்ட் அண்ட் லைக்கையும் போடுங்க. நன்றி.